தேனின் பல ஆரோக்கிய நன்மைகள் உள்ளன. அதை இந்த பொருட்களுடன் சேர்த்து சாப்பிடும்போது சக்தி வாய்ந்த மருத்துவ பண்புகளை பெற முடியும். உதாரணமாக, தேன் மற்றும் இஞ்சி சேர்க்கையில் ஜீரண சக்தி மேம்படுத்த உதவுகிறது. மேலும் தேன் மற்றும் கற்றாழை சேர்த்து சாப்பிட சருமத்தை பளபளப்பாக்கும். ஒரு கப் கொதிக்கும் வெந்நீரில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து தாங்க கூடிய சூட்டுடன் சிறிது சிறிதாக குடித்து வந்தால் கடுமையான வயிற்றுவலி உடனே நின்றுவிடும். உணவுக்கு 2 மணி நேரத்திற்கு முன் தினமும் 2 ஸ்பூன் தேன் சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப்புண் மற்றும் குடல்புண் குணமாகும். ஒரு டம்ளர் வெந்நீரில் ஒரு ஸ்பூன் தேனுடன் அரை எலுமிச்சை சாறு கலந்து குடித்தால் உடல் சோர்வின்றி எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கும். நுரையீரலில் சேர்ந்துள்ள சளித்தொல்லை குறையும். நெல்லிக்காயை தேனுடன் நறுக்கி அதனுடன் சிறிது ஏலக்காய், ரோஜா இதழ்களைச் சேர்த்து 3 நாட்கள் வெயிலில் உலர்த்தி, தினமும் காலை, மாலை ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வர வறட்டு இருமல் குணமாகும். தேனை எடுத்து மூட்டு வலி உள்ள இடத்தில் நன்றாக தடவி வந்தால் மூட்டு தேய்மானம் குறைந்து மூட்டு வலி குணமாகும். தினமும் இரவில் படுக்கும் முன் ஒரு teaspoon தேன் சாப்பிட்டு வந்தால் பசியின்மை, பித்தம், தொற்று நோய்களால் ஏற்படும் காய்ச்சல், அதிக வேலை காரணமாக ஏற்படும் சோர்வு ஆகியவை நீங்கும். வெங்காயச்சாற்றில் தேன் கலந்து சாப்பிட்டால் கண்பார்வை பொலிவடையும். தேனுடன் இஞ்சி, விதை நீக்கிய பேரிச்சம்பழத்தை ஊற வைத்து சாப்பிடுவதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். தினமும் மாதுளம் பழச்சாறுடன் தேன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் இதய நோய்கள் குணமாகும். குழந்தைகள் தினமும் தேன் சாப்பிட்டு வந்தால் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் அளவு அதிகரித்து உடலுக்கு நல்ல வலிமை கிடைக்கும்.